بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. عن جعفر بن عمرو بن أمية أن أباه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يأكل ذراعا يحتز منها فدعي للصلاة فقام فطرح السكين فصلى ولم يتوضأ. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக இதா துஇயல் இமாம் இல ஸலா வபியதிஹி மா யஅகுல், தொழுகைக்கு இமாம் அழைக்கப்படும் போது அவரது கையில் உணவு இருந்தால் அந்த உணவை அருந்துவதா அல்லது அதை விட்டுவிட்டு தொழுகைக்கு செல்வதா என்பது சம்பந்தமாக ஜாஃபர் இப்னு அம்ர் இப்னு உமையா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய தந்தை வழியாக அறிவிக்கிறார். ரைத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகுலு திராஅன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கரத்திலிருந்து கத்தியால் ஆட்டு சப்பையை துண்டு போட்டு சாப்பிடுவதை நான் பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கரத்திலிருந்த கத்தியால் ஆட்டு சப்பையை துண்டு போட்டு சாப்பிடுவதை நான் பார்த்தேன். அப்போது தொழுகைக்காக அழைக்கப்பட்டது. உடனே அவர்கள் ஃபதரஹ சிக்கீன, கத்தியை கீழே போட்டுவிட்டு எழுந்து தொழுதார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புதிதாக அவர்கள் உதவி செய்யவில்லை என்ற செய்தியும் இதில் வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ்களிலும் முன்னைய ஹதீஸிலும் தொழுகைக்கு இகாமத் சொல்லப்படும் போது உணவு தயாராக இருந்தால் உண்டுவிட்டு தொழுகைக்காக சென்றால் போதும் என்று கூறப்பட்டுள்ளது. இது விரும்பத்தக்க செயல்தானே தவிர கட்டாயம் அன்று. இந்த கருத்தை இந்த ஹதீஸ் புகாரில் வந்திருக்கின்ற அறுநூற்றி எழுபத்தைந்தாவது ஹதீஸ் அறிவுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது தொழுகைக்கு அழைக்கப்பட்டது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியை போட்டுவிட்டு தொழுகைக்கு நின்றார்கள். உணவில் மனம் அலையாகாது என்ற நிலையில் முதலில் தொழுதுவிட்டு பின்னர் உணவருந்தல் உணவருந்தலாம் என்று இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த மனக்கட்டுப்பாடு உடையவர்களாக இருந்தார்கள் செய்தி ஃபத்ஹுல் பாரியிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே ஒரு சஹாபி கேட்டபோது, மா கான நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யஸ்னஉ ஃபி பைத்திஹி காலத் கான யகூனு ஃபி மிஹ்னத்தின் மிஹ்னத்தி அஹ்லிஹி தஅனி ஹித்மத்தி அஹ்லிஹி ஃபைதா ஹதரத்தி ஸலா ஹரஜ இலா ஸலா. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி, ஒருவர் தம் குடும்பத்தாரின் தேவையை பூர்த்தி செய்வதில் ஈடுபட்டிருக்கும் போது தொழுகைக்கு காமல் சொல்லப்பட்டால் தொழுகைக்கு புறப்பட்டு சென்றுவிட வேண்டும் என்ற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவித்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உணவு தயாராக இருப்பதற்கும் வீட்டில் வேறு பணிகளில் ஈடுபட்டிருப்பதற்கும் பொருத்த வேறுபாடு பெருத்த வேறுபாடு உண்டு என இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. வீட்டு வேலைகள் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே வீட்டு வேலைகளில் வீட்டு வேலைகளை விட தொழுகையே முதலிடம் தரப்பட வேண்டும் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே வீட்டு பணிவிடைகளையும் நாம் மனைவிமார்களுக்கு செய்வது பொறுப்பாக உதவியாக இருக்கும். அத்தோடு அப்படியான சந்தர்ப்பத்திலே அதான் கூறப்பட்டால், தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்பட்டால் அந்த வேலையை நிறுத்திவிட்டு நாங்கள் உடன் பள்ளி சென்று தொழ வேண்டும் என்ற செய்தியை இது அறிவித்துக் கொண்டிருக்கிறது. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.